எல்லா வல்ல கடவுளின் பெருங்கருணையை நோக்கி அவதார புருஷராம் ஸ்ரீராமனின் புத்திரன் வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமியினுடைய பெருங்கருணையை பெரிதாக நெஞ்சிலே கொண்டு நம் உள்ளத்துக்கு என்னாலும் துணைவனாக இருப்பான் இறைவன் என்ன தூய உணர்வோடும் நம்முடைய துயர அலைகளை களைவதற்கு ஒரு அற்புதமான நிழல் கூடம் கிடைத்தது என்று நினைத்து இந்த புளியரை கருப்பசாமி திருக்கோயிலை நாடி வந்திருக்கிற அனைத்து பக்தர்களுக்கும் புனிதமான ஆன்மாக்களுக்கும் எனது ஆசியும் ஐயன் கருப்பசாமியுடைய கருணை உங்கள் அனைவருடைய உள்ளத்தை ஆட்சி செய்து உங்களுடைய மன